உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? ஸ்பைன் சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்களா? டிஸ்கெக்டமி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இல்லைனா வந்து ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணணும், இல்லை முதுகெலும்பில் ஊசி போடணும்னு சொல்கிறாங்களா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் பாக்கியலட்சுமி, வயசு 48. அவங்க ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை சேர்ந்தவங்க. 10 வருஷத்துக்கு மேலே சிவியர் பேக் பெயின். அவங்களால நடக்கக்கூட முடியாத அளவுக்கு ரொம்ப சிவியராக பேக் பெயின் வந்துருச்சு. 2018 MRI scan பண்ணியிருக்காங்க. அப்பயே அவங்களுக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கண்டினியூஸாக நிறைய வேற ட்ரீட்மெண்ட்ஸு கொஞ்சம் அந்த மாதிரி நிறைய எடுத்திருக்காங்க. வேற வருமா அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மெயினான ப்ராப்ளம் என்னன்னா L4-L5 லெவலில் அவங்களுக்கு போஸ்டீரியர் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. ஜவ்வு பிதுங்கி வெளியில வந்திருந்தது. அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவச்சு. காலை தரல வைக்கவே முடியாது, வச்சாலே வலி வந்து ஷாக் அடிச்ச மாதிரி வலி பரவ ஆரம்பிச்சிச்சு. காலை பிடிச்சி இழுக்கும், காலில் மத மதப்பு வரும், ஒரு ஸ்டெடியா நிற்க முடியாது, நடக்க முடியாது, கொஞ்ச நேரம் தொடர்ந்து உட்கார முடியாது. எந்த பொசிஷன் இருந்தாலும் அவங்களுக்கு பெயின் இருந்தது. ரொம்ப சிவியர் பெயின். எங்க போனாலும் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வழியா நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. 10 நாள் நீங்க தங்கியிருந்தாங்க. கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. 100% நல்லா சரியாயிட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? ஸ்பைன் சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்களா? டிஸ்கெக்டமி பண்ணணும்னு சொல்றாங்க, இல்லைனா வந்து ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணணும், இல்ல முதுகெலும்புல ஊசி போடணும்னு சொல்றாங்களா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். இதுல அவங்களோட ரிவ்யூ வருது. அவங்களே அவங்களுக்கு எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. Thank you.
Okay, இப்போ நம்ம பார்க்குற ரிப்போர்ட் என்னன்னா, பாக்கியலட்சுமி, உங்களுக்கு வயசு 48. அவங்க என்ன கம்ப்ளைண்ட்காக வந்திருக்காங்க அப்படின்னா, பேக் பெயின். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இடுப்புல வலி இருக்கு. அந்த வலியை இப்போ ஒரு 6 மாசமா என்ன ஆகுதுன்னா, ரைட் சைடு வலது பக்கமா பரவ ஆரம்பிக்குது. அந்த பரவுற வலினால கீழே கெண்டைக்கால் சதை சொல்லுவாங்க, அதாவது காஃப் மசில், அந்த காஃப் மசில்ல இழுத்து பிடிக்கிறது, வலி அதிகமாகிறது. இதனால அந்த கால் ஃபுல்லாவே மத மதப்பும் எரிச்சலும் வந்திருக்கு. இவங்க நிறைய பேஷண்ட்டுக்கு ஒரு காலில் மட்டும் அந்த மத மதப்பு எரிச்சல் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு 2 கால்லையுமே மத மதப்பு எரிச்சல் ரெண்டுமே இருக்கு. இதை போஸ்டீரியர் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் சொல்லுவாங்க. தண்டுவடத்துல ஒரு லெவல் ஆஃப் எலும்பு எல்லாம் அடுக்கெலும்பு இருக்கும். அந்த அடுக்கு எலும்புல L4-L5 அப்படின்ற ஒரு இடத்துல அந்த ஜவ்வு வந்து அழுத்தம் கொடுத்து பிதுங்கி வெளியில வருது. இன்னொன்னு அது வந்தது பார்த்தீங்கன்னா அந்த பாத்வேயை நரம்பு போற வழி வந்து ரொம்ப குறுகலாகவும் இருக்கு, சரிங்களா? அந்த குறுகலா இருக்கும் போதும் அந்த நரம்பு வந்து அந்த இடத்துல அழுத்தமாவே இருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ அந்த எலும்பை சுத்தி உள்ள ஜாயிண்ட் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு நீர் கோர்த்த மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வர ஆரம்பிச்சதுனால அந்த நரம்போட அழுத்தம் இன்னும் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு ரைட் சைடில் பெயின் இன்னும் சிவியராகவும் அந்த கெண்டைக்காலில் உள்ள சதை வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரியும் மத மதப்பு ப்ளஸ் எரிச்சலுமே தெரிய ஆரம்பிச்சு. அவங்க இப்போ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸோட நம்ம கிட்ட வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வலிக்கான ஐஎஃப்டி, அல்ட்ராசவுண்ட் இந்த மாதிரி பேஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு அந்த சதையோட இறுகலும் இன்னொன்று அந்த நரம்பு பிடிச்சி இழுக்கிற மாதிரியான இருக்க ஃபீலாக ப்ளஸ் மத மதப்பு இந்த இது மாதிரி இருக்கிறதுக்கு கான்ட்ராஸ்ட் பாத் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபேரடிக் ஃபுட் பாத்துன்னு சொல்லுவாங்க. மேனுவல் தெரப்பி, மசிலை ரிலீஸ் பண்ணுறதுக்கான கப்பிங், ட்ரை நீடில் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அப்ளை பண்ணி அவங்களோட மசிலோட டைட்னஸ் எல்லாம் கம்மி பண்ணி வலியை குறைச்சி இப்போ அவங்க பெட்டராக மூவ் பண்ணியிருக்காங்க.
என் பேர் பாகியலட்சுமி. நான் சத்தியமங்கலத்துலேருந்து வந்தோம். காலில் மத மதப்பு L4-L5 back pain இருந்துச்சு. அது ஜவ்வு பிதுங்கிருக்குன்னு சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு 10 வருஷமாக இருக்குது. நிறைய டாக்டர் பார்த்து இன்னும் சரியாகலை அப்படிங்கிறதுல தான் இங்கே வந்திருக்கிறோம் நாங்கள்.
சரிங்கம்மா, 10 வருஷமா இடுப்புல வலி இருந்ததுன்னா எதனால உங்களுக்கு இடுப்புல வலி வந்தது?
ஜவ்வு வீக்கத்தினால வலி வந்திருக்குங்க.
ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்களா?
பார்த்தேங்க. எம்ஆர்ஐ எல்லாம் 2 டைம் பார்த்துருக்குறோம். அது வந்து நிறைய பிதுங்கிருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டரு.
டாக்டர் பார்த்துக்கோங்க.
2-3 டாக்டர் சொல்லியிருக்காங்க.
டாக்டர்
காலில் மத மதப்பு, அப்புறம் எரிச்சல் இதெல்லாம் இருந்துச்சு. கால் நடக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால இந்த வீடியோ பார்த்து சன் பிசியோதெரப்பிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து 11 நாள் ஆச்சு. இப்போ நல்லா இருக்குது.
இப்போ வந்து ஓரளவு வலியெல்லாம் குறைஞ்சிருச்சா? எப்படி இருக்கு? பேக் பெயின் இருக்கா? இப்ப இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களாமா?
இப்போ இல்லைங்க, நல்லா இருக்கு. இல்லைங்க.
கால் மத மதப்பெல்லாம் குறைஞ்சிருச்சா? எப்படி இருக்கு?
குறைஞ்சிருச்சுங்க.
ஓகேங்கம்மா. எரிச்சல் இருக்கா அப்ப காலில்?
இல்லை.
எரிச்சல் இல்லை. காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னீங்களா வரும்பொழுது?
இல்லை. அதெல்லாம் இல்லைங்க. இப்போ எந்த வலியும் இல்லை, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பேக் பெயின் இப்போ சுத்தமாக விட்டுருச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இனிமே ஆப்ரேஷன்ல இருந்து தப்பிச்சனோட நம்பிக்கை எப்படி வந்திருக்கு உங்களுக்கு?
எனக்கு வந்து பேக் பெயின் இருந்துகிட்டே இருந்தது, இப்போ இல்லை. அதனால வந்து ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேங்க.
தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க, சுத்தமாக இருந்து தப்பிச்சுக்கலாங்கம்மா. இங்கேயே எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாம் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா நம்மளோட இதே வந்து மருந்து மாத்திரை இல்லாம ஆப்ரேஷன் எதுவும் இல்லாம இந்த L4-L5 L5-S1 disc bulge sciatica இந்த ப்ராப்ளம் சரி பண்றதுதானே நம்ம வேலை.
ம்,
ஸோ அது வந்து ஓகே, உங்களுக்கு நல்லாவே இதாயிருக்கு.
ஆமாம்.
எல்லாம் நல்லா பார்க்குறீங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கு இன்றைக்கி பரவாயில்லைங்க.
ஏன்னா 10 வருஷம் கஷ்டப்பட்டதாச்சுங்களா.
ஆமாம், 10 வருஷமாக நடக்க முடியாமல் ரொம்ப வலியோடு ரொம்ப இருந்தாப்பிடிங்க. இப்போ வந்ததுக்கு பரவாயில்ல, 10 நாளில் எவ்வளோ பரவாயில்லைங்க. நல்லா நடக்கிறாப்படி, வலி இல்லை, எல்லாம் சிறப்பாக இருக்குங்க.
டாக்டர் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நர்ஸுங்க எல்லாம் நல்லா பார்த்துட்டாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. Thank you, நன்றி.